3 சென்ட்ல 1300 சதுரடியில கிழக்க பார்த்து ரொம்ப கிளாஸியா கட்டப்பட்ட வீடு. இந்த மொத்தம் வந்து 3 சென்ட்ல 1300 சதுரடியில கட்டினது. இது பாத்தீங்கன்னா ஒரு DTCP அனுமதி பெற்ற ஒரு லேஅவுட்ல அமைஞ்சிருக்கு. ரோடோட வித்து நமக்கு 23 அடி அகல பாதையில் அமைஞ்சிருக்கு. இது கோவில்பட்டியில கிருஷ்ணா நகர்ல பக்கத்துல கதிரேசன் மலை கோயில், arts and science college, government நம்ம ஹாக்கி கிரவுண்டு, இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸோட செம்மண் தரையில அமைஞ்சிருக்கு. ஸோ தண்ணி இங்க குடிக்கிற மாதிரி இருக்கும். இந்த வீட்டோட எலிவேஷன் பாத்தீங்க அப்படின்னா ஒரு இங்கிலீஷ் கலர்ல white peach colour light grey கலர்ல ஸ்பாட் லைட் யூஸ் பண்ணி ஸ்ட்ரிப் லைட் அழகா யூஸ் பண்ணி சூப்பரா இந்த வீட்டோட எலிவேஷன் அமைஞ்சிருக்கு. இதோட காம்பவுண்ட் வாலுமே பக்காவா டிசைன் பண்ணி சூப்பரா இருக்கு. இதுல ஃப்ரண்ட்ல நமக்கு ஒரு மெட்டாலிக் கேட்டு MS கேட்ல CNC டைப்போட அமைஞ்சிருக்கு. ஸோ பார்க்கறதுக்கே பிளாக் அண்ட் பீச் கலர்ல இதோட கேட்டுமே ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுல நமக்கு ஒரு பெரிய ரேம்ப், கார் நிப்பாட்டுற மாதிரி ஒரு பைக் உள்ள போற மாதிரி ஒரு பெரிய ரேம்ப் இருக்கு. இப்போ இது வந்து ட்ரிபிள் ஃபோல்டடா இருக்கு. மூணு பக்கமும் நம்ம திறக்கூடிய மாதிரி இதோட மெயின் கேட் அமைஞ்சிருக்கு. இப்ப மெயின் கேட் திறந்து உள்ள வரும்போது நமக்கு ஒரு ஸ்பேசிஸான போர்ட்டிகோ இருக்கு. போர்ட்டிகோட சைஸ் 12.5 அடிக்கு 16 அடி சைஸ்ல ஒரு பெரிய கார் நிப்பாட்டுற மாதிரி சூப்பரா இதோட போர்ட்டிகோ அமைஞ்சிருக்கு. இதோட ஃப்ளோரிங் டைல்ஸ் வந்து ஒரு அடிக்கு ஒரு அடியில ஆன்டி ஸ்கிட்டிங் டைல்ஸ் யூஸ் பண்ணிருக்காங்க. வால் டைல் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், டைமண்ட் ஷேப்ல 2 அடிக்கு 2 அடி டைல்ஸை அப்படியே வந்து டைமண்ட் ஷேப்பா வந்து மாத்தி அதுல கிரே அண்ட் ஒயிட் காம்பினேஷன்ல கிரைன்ஸ் யூஸ் பண்ணி சூப்பரா இதோட போர்ட்டிகோ எலிவேஷன் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி வாஸ்துப்படி இந்த வீட்டோட ஜலமுலை, அதாவது ஈசானி மூலையில ஒரு பெரிய சம்பு போர் எல்லாமே அமைஞ்சிருக்கு. ஒரு பெரிய தண்ணி தொட்டிங்க. மொத்தமே ஒரு 7000 லிட்டர் அளவுக்கு கெப்பாசிட்டி அளவுக்கு தண்ணி கெப்பாசிட்டி இருக்கும். இங்கேயே மோட்டர்ல இருந்து வர தண்ணி பண்ற மாதிரி ஒரு டேப் இருக்கு. அதுக்கப்புறம் இங்க பாத்தீங்கன்னா நமக்கு வடக்கமும் கொஞ்சம் காலி இடங்கள் வந்து நல்லா வென்டிலேஷனுக்காகவும் காற்றோட்டத்துக்காகவும் இந்த இடத்துல சூப்பரா இடங்கள் இருக்கு. இதோட சீலிங் பார்த்தோம்னா போர்ட்டிகோன் தான் விடாம அதுலயுமே ஒரு டைமண்ட் ஷேப்ல அழகா ஃபால் சீலிங் பண்ணி அதுலயுமே ஸ்பாட் லைட் கொடுத்தது இந்த வீட்டுக்கு இன்னும் ஒரு ஹைலைட்டா தெரியுது. இப்ப வீட்டுக்கு உள்ள போறோம் அப்படின்னா 3 படி நல்லா பாத்தீங்கன்னா தெரியும், 4.5 இன்ச்சு தான் இருக்கும் இதோட அகலமே. அதுல த்ரெட் நல்லா ஒரு அடிக்கு வச்சு பிளாக் அண்ட் லைட்டா வந்து ஒரு ப்ரௌன் கலர்ல ஷேடு கொடுத்து இதோட கிரைன்ஸ் வந்து சூப்பரா இருக்கு. இதோட மெயின் டோரு 3 படி லாப நட்ட படி 3 படி ஏற மாதிரி சூப்பரா அமைஞ்சிருக்கு. இதுல வீட்டுக்கு ரொம்ப சேஃப்டி முக்கியம். அதனால ஒரு மெட்டாலிக் கேட் நமக்கு ஒரு சேஃப்டி டோரா அமைஞ்சிருக்கு. இது டபுள் ஃபோல்டடா இருக்கு. இதை திறந்த உடனே வீட்டோட மெயின் டோர் அந்த மாதிரி ஒரு மாடலர் டோர்லயே வந்து அழகா அமைஞ்சு பாலிஷ் பண்ணி அதுலயுமே ஃப்ரேம் அடிச்சு ரொம்ப சூப்பரா இதோட மெயின் டோர் அமைஞ்சிருக்கு. வீட்டோட மெயின் டோர் தெரிஞ்சு ரொம்ப சூப்பரான இதோட வீட்டோட ஹால் பார்க்கலாம்.
உள்ள பாத்தீங்கன்னா ஒரு லக்ஸுரிஸா ஃபீல் கொடுக்குற மாதிரி ஒரு சூப்பரான ஹால். ஹாலோட சைஸ் 16 அடிக்கு 16 அடி சைஸ்ல அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல இந்த ஃப்ளோரிங் பாத்தீங்கன்னா 4 அடிக்கு 2ல ஒயிட்ல கிரெயின்ஸ் வந்து ஸ்ட்ரெயிட்டா போற ஐவரி கிரெயின்ஸ் கொடுத்து அதுலயுமே அதோட ஜாயிண்ட்ல ஃபுல்லா டைமண்ட் கலர்ல பிளாக் டைல்ஸ் வச்சது பார்க்கறதுக்கு அதே மாதிரி ஒரு சுத்தியுமே பார்டர் கலர்ல நமக்கு வந்து பிளாக் கலர்ல டைல்ஸ் கொடுக்கும்போது பார்க்கறதுக்கு சூப்பரா இருக்கு ஃப்ளோரிங். அப்படியே மேல பார்த்து சீலிங் பாத்தீங்கன்னா தெரியும், அதுலயுமே கார்னர் ஃபுல்லாமே வந்து ஃபால் சீலிங் பண்ணி சென்டர்ல ப்ரொஃபைல் லைட் கொடுத்து ஸ்ட்ரிப் லைட்ல நமக்கு ப்ரொஃபைல் லைட் கொடுத்து அதுல கொஞ்சம் இறக்கி ஒரு ஃபால் சீலிங் டிசைன் மாதிரி காமிச்சது பார்க்கறதுக்கு ரொம்ப அட்டகாசமா இருக்கு இதோட ஃபால் சீலிங். அதுக்கப்புறம் ஒன் சைடு வால்ல நமக்கு ஒரு சூப்பரான டிவி யூனிட், நல்ல பிளைவுட்ல அழகா வந்து நல்ல பாலிஷ்டு நல்ல கிளாசி ஃபிஷ்ல வந்து நமக்கு வந்து மைக்கா டிசைன் பண்ணி கிரீன் அவங்க ஒரு மாதிரி ஓக் லுக்ல வந்து சூப்பரா கொடுத்து அதுல டிவி யூனிட் கொடுக்கும்போது ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுலயுமே வந்து லைட்டிங்ஸ்லாம் பார்க்கும்போது ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுலயுமே சின்ன சின்ன ஸ்ட்ரிப் போட்டு அதுலயுமே நமக்கு ஸ்டோரேஜ் யூனிட் ரொம்ப கிளாசி. அதே மாதிரி இந்த வீட்டுல பூஜா யூனிட்டை தனியா அமைச்சிருக்காங்க. இந்த ஹாலுக்கு சவுத் வெஸ்ட் கார்னர் கனெக்ட் பண்ணிட்டு கிழக்கு பார்த்து அப்படியே ஒரு மணி டிசைன், அப்புறம் சிஎன்சில மாதிரி கொடுத்து அழகா இதோட மணிலாம் கொடுத்து கோபுரம் மாதிரி கொடுத்து இந்த பூஜா யூனிட் ரொம்ப சூப்பரா அமைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் ஒன் சைடு வால்ல பாத்தீங்கன்னா நமக்கு இதுல வந்து ஒரு டியூப்ளெக்ஸ் டைப்ல இந்த ஹால் டிசைன் பண்ணிருக்காங்க. ஸோ நீங்க உள்ள கூடிய நம்ம மாடிக்குள்ள ஒரு பெட்ரூம் போகலாம். இதுல இந்த ஒரு வாலை கிராஸ் டைப்ல அமைச்சு பாத்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டா இல்லாம ஒரு கிராஸ் டைப்ல அமைஞ்சு அதுல 3D tiles மாதிரி வச்சு அதுல ஹைலைட்டா ஒரு டிசைன், ஒரு பெண் வந்து ஒரு அழகான ஒரு புறாவை பாக்குற மாதிரி ஒரு சூப்பரா ஹைலைட் பண்ணி இந்த டிசைன் கொடுத்து அதை ஒரு ஹைலைட் பண்ண மாதிரி லைட் கொடுக்கறது ரொம்ப சூப்பரா இருக்கு. ஸோ இது ஒரு கலை நயத்தோட ரசிச்சு ரசிச்சு கட்டப்பட்ட ஒரு வீடு மாதிரி இருக்கு. ஸோ இதுல நீங்க அடுத்ததா பார்க்க வேண்டியது நம்ம நேர கிச்சன். வீட்டோட சவுத் ஈஸ்ட் கார்னர் அக்னி மூலையில அமைஞ்ச கிச்சன் ஏரியா. ஸோ இந்த கிச்சன் ஏரியா எப்படி டிசைன் பண்ணிருக்கு அப்படின்னா ஒரு கம்ஃபர்டபுளான கிச்சன் டைனிங்கா தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒரு ஓப்பனிங் திறந்து உள்ள வரோம். உள்ள நுழைஞ்ச உடனே நமக்கு 10 அடிக்கு 6.5 அடி சைஸ்ல ஒரு டைனிங் ஏரியா. இதுலயே வந்து பேரிவேர்ல வந்து நமக்கு வந்து வாஷ் பேஷன் இருக்கு. ஸோ ஹேண்ட் வாஷ் பண்றதுக்கு இந்த பர்பஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல நம்ம ஃப்ரிட்ஜ் வைக்கிற மாதிரி இங்க நமக்கு பாயிண்ட் ப்ரொவிஷன் இருக்கு, இங்க ஃப்ரிட்ஜ் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் கம்ஃபர்டபுளான ஒரு கிச்சன் பாத்தீங்கன்னா தெரியும், 10 அடிக்கு 8 அடி சைஸ்ல அமைஞ்சிருக்கு. இதோட மேல கபோர்டு ஒர்க் எல்லாமே ஐவரியில, வாட்டர் ப்ரூஃப்ல ஐவரியில ரொம்ப சூப்பரா அமைஞ்சிருக்கு. ஒரு கலர் கலரா காம்பினேஷன் இல்லாம லைட் ஐவரி கொடுத்தது பார்க்கறதுக்கே ஒரு பிளசண்டா இருக்கு. வால் டைமே நல்லா கிளாசி பினிஷ்ல மேல வரைக்கும் ஒட்டியிருக்காங்க. சும்மா ஒரு 7 அடி வரைக்கும் நிப்பாட்டாம மேல வரைக்கும் நமக்கு வந்து கிளாசி பினிஷ்ல டைல்ஸ் ஒட்டியிருக்கு. அதுலயுமே அழகா வந்து வெர்டிக்கல் யூனிட்ல நமக்கு கபோர்டு யூனிட் இருக்கு. கீழே பாத்தீங்கன்னா ஒரு ட்ரே யூனிட் இருக்கு.
பிளேட் யூனிட் இருக்கு கீழே. அதுக்கப்புறம் ஃபுல்லாமே கடப்பாக்கல் போட்டு நல்ல ஸ்டோரேஜ் யூனிட் வந்து அழகா அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த இடத்துல இந்த கிச்சனோட ஈசான்ய மூலையை கனெக்ட் பண்ணி நல்லா ஃபைபர் பாடியில நமக்கு வந்து சிங்க் யூனிட் இருக்கு. ஸோ இந்த இடத்துல நம்ம வந்து சமையல் கட்டுற மாதிரி கேஸ் ஸ்டவ் வச்சுக்கலாம். இதோட ஒரு பாயிண்ட் ப்ரொவிஷன் நமக்கு கேஸ் வைக்கிற பாயிண்ட் ப்ரொவிஷன் இருக்கு. ஸோ இந்த அளவுக்கு மேல லாஃப்ட்லேயும் நமக்கு வந்து கபோர்ட் ஒர்க் யூனிட் இருக்கு. வெர்டிகலாவும் நமக்கு வந்து கபோர்ட் ஒர்க் யூனிட் இருக்கு. இது எல்லாமே வாட்டர் ப்ரூஃப் போர்டில் பண்ணதுனால நமக்கு லைஃப் டைம் கேரண்டியா இருக்கும். அது போக வென்டிலேஷனுக்காக நமக்கு ஒரு விண்டோ, வெர்டிகல் விண்டோவும் இருக்கு. ஹாலில் இதோட பெயிண்டிங் பத்தி சொல்லி ஆகணும். பெயிண்டிங் பார்த்தீங்கன்னா லைட் ஐவரி, ரொம்ப டார்க் ஷேடு இல்லாம ஒயிட் ஷேடு இல்லாம லைட் ஐவரியில கொடுக்கும்போது இந்த வீடே வந்து ஒரு பிளஸ் லுக்ல இருக்கு, ஒரு ஸ்பேசியஸாகவும் இதோட இது இருக்கு. ஸோ இப்போ வீட்டில் கிரவுண்ட் ஃப்ளோர்ல உள்ள மாஸ்டர் பெட்ரூம் பார்க்க போறோம். அது போக ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல நமக்கு ஒரு பெட்ரூம் இருக்கு. 2 BHKவா ஒரு இண்டிபெண்டன்ட் ஹவுஸா உள்ள வந்து நம்ம டியூப்ளெக்ஸ் வில்லாவா தான் இதை டிசைன் பண்ணிருக்கு. இப்போ உள்ள நுழையும் போது ஒரு மாடுலர் டோர், ஒரு பக்காவான ஒரு மாடுலர் கொடுத்தா இந்த பெட்ரூம் உள்ள நுழையும். இந்த பெட்ரூம் ஒரு சூப்பரான ஒரு மாஸ்டர் பெட்ரூம்ங்க. சைஸ் வந்து நமக்கு 10 அடிக்கு 17 அடி சைஸ்ல இதோட பெட்ரூம் அமைஞ்சிருக்கு. ஸோ கிராஸ் வென்டிலேஷனுக்காக 2 விண்டோ ப்ரொவிஷன்ஸ் இருக்கு. இந்த ரூமோட கன்னிமூலையை கனெக்ட் பண்ணி, அதாவது சவுத் வெஸ்ட் கார்னர் கனெக்ட் பண்ணி ஃபுல்லா வந்து கபோர்டு இருக்கு, மிரர் யூனிட் இருக்கு, ட்ரெஸ்ஸிங் யூனிட் இருக்கு, அப்புறம் ஸ்டடி டேபிள் இருக்கு. இது ஃபுல்லாமே வந்து மைக்கால அழகா டிசைன் பண்ணி ஒயிட்லையும் அப்படியே கிரே கலர்ல கிரைன்ஸ் அப்படியே மாறி மாறி வர்ற மாதிரி ரொம்ப சூப்பரா டிசைன் பண்ணிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஃப்ளோரிங் பாத்தீங்கன்னா மேட் ஃபினிஷ் பாத்தீங்கன்னா தெரியும். 4 அடிக்கு 2 அடியில ஒரு கிரேவும் ஐவரியும் ரேகு கலந்த மாதிரி இதோட மேட் ஃபினிஷோட சூப்பர் இதோட ஃப்ளோரிங் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி பெயிண்டிங்கும் வந்து ஐவரிலையும் லைட் ஐவரியில அழகா டிசைன் பண்ண ரொம்ப சூப்பரா இருக்கு. அப்புறம் ஃபால் சீலிங் வந்து உங்களுக்கு அப்படியே சென்ட்ரல் ரூஃப்ல மேல ரூஃப்ல அழகா ஸ்பாட்லைட் கொடுத்து அதுல 2 ஹார்டின் பிங்க் கலர்ல 2 ஹார்டின் வந்து ஒட்ட வச்ச மாதிரி கொடுத்து அதுலயும் ஒரு இன்ச்சு ஸ்பாட்லைட் கொடுக்கும்போது இருக்கு. ஸோ இந்த பெட்ரூமுக்கு ஒரு அட்டாச்சு டாய்லெட். இது பாத்தீங்க அப்படின்னா இந்தியன் டைப்ல அமைஞ்சிருக்கு. இது ஒரு லீனியரான அட்டாச் டாய்லெட். இது ஒயிட் அண்ட் ப்ளூ காம்பினேஷன்ல இதோட டைல்ஸ் அமைஞ்சிருக்கு. கீழே ஆன்டிஸ்கிட்டி டைல்ஸ், வால் டைல் ஃபுல்லாமே கிளாஸ் ஃபினிஷ். உங்களுக்கு கூட சேல்ஸ் வீடா இருந்தா கூட குவாலிட்டியா இதுல டிசைன் பண்ணது ரொம்ப சூப்பரா இருக்கு. இது ஒரு டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் அப்படிங்கறனால நமக்கு இன்னர்ல இருந்து ஸ்டேர் கேஸ் போகுது. இந்த ஸ்டேர் கேஸ் கீழே உள்ள இடத்த நம்ம அழகா யூஸ் பண்ற மாதிரி நமக்கு அழகா வந்து ஸ்டோரேஜ் பர்பஸ் இது அழகா யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ உள்ள நுழையும் போது இதோட ஹேண்ட் ரயில் பாத்தீங்க அப்படின்னா எஸ்எஸ்ல பியூர் குவாலிட்டி 304 குவாலிட்டியில சூப்பரா அமைஞ்சிருக்கு. இது எல்லாமே ரொம்ப பெரிய படி இல்லாம கரெக்டா பாத்தீங்கன்னா 6 இன்ச்சு தான் இதோட த்ரெட் சைஸே இருக்கும். அப்புறம் த்ரெட் ஃபுல்லாமே வந்து கிரானைட்ல டபுள் சைடு குரூ கட் பண்ணி டபுள் நோசிங் பண்ணி சூப்பரா இதோட ஃப்ளோரிங் டைப் அமைஞ்சிருக்கு. திகட்டில் இல்லாம நல்ல அகலமா நார்மலா 3 அடி போடுவாங்க. ஆனா 3 அடி அளவுக்கு நல்ல ஸ்பேசியஸா நமக்கு இதோட படி இருக்கு. இப்போ உள்ள கீழேயுமே நமக்கு நைட் நேரம் மட்டும் இந்த லைட்டு போட்டு மேலே மாதிரி அழகா இருக்கு.
இப்ப வயசான ஏறுவாங்க, அதுக்குமே வந்து நமக்கு வந்து ஹேண்ட் ரயில் ப்ரொவிஷனும் எஸ்எஸ்ல அமைஞ்சிருக்கு. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் மேலே ஏறி வந்த உடனே ஒரு வாஷிங் ஏரியா இருக்கு. இந்த இடத்துல நம்ம வாஷிங் மிஷின் நிப்பாட்டிக்க வச்சுக்கலாம், டெரஸ்ல காய போட்டுக்கலாம். இதுக்குள்ள எல்லா ப்ரொவிஷனும் இந்த இடத்துல இருக்கு. இது நல்ல ஒரு ஓப்பன் டெரஸ். இதுல இருந்து மாடி ஏறதுக்கு நம்ம படி இருக்கு. இப்ப அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல அமைஞ்ச ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு பெட்ரூம். பெட்ரூமோட சைஸ் 10 அடிக்கு 11 அடி சைஸ்ல அமைஞ்சிருக்கு. இதுலயும் நமக்கு ஒன் சைடு வால்ல வேர்ட்ரோப் யூனிட் இருக்கு. பெயிண்டிங் வந்து ப்ளூ கலர்ல, ஃப்ளோரிங் வந்து கிரே கலர்ல ரொம்ப சூப்பரா அமைஞ்சிருக்கு. வென்டிலேஷனுக்காக ஒரு யூபிவிசி விண்டோ இதுல ப்ரொவைட் பண்ணிருக்கு. இதுக்கு ஒரு அட்டாச்சு டாய்லெட். இது வெஸ்டர்ன் டைப்ல டிசைன் பண்ணிருக்கு. ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷன்ல இதோட வால் டைல் அண்ட் ஃப்ளோரிங் டைல்ஸ் அமைஞ்சிருக்கு. இது கிழக்க உள்ள ஒரு பெரிய ஓப்பன் டெரஸ். இந்த ஓப்பன் டெரஸ்ல இருந்து நமக்கு ஹில் வியூ மாதிரி நமக்கு கதிரேசமலை கோயில் தெரியும் நமக்கு. இந்த பெட்ரூமுக்கு மாடியில நமக்கு வாட்டர் டேங்க் இருக்கு. இதுல நமக்கு ஸ்டீல் ஸ்டேர்கேஸ் மேலே ஏறி நம்ம அதை அப்ரோச் பண்ணலாம். வீட்டில் உள்ள எல்லா வீட்டுக்கும் எல்லா ரூமுக்கும் வாட்டர் ப்ரெஷரும் நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த அளவு ஸ்பெசிலிட்டியோட உள்ள இந்த வீடு 3 சென்ட்ல 1300 சதுரில் கட்டின இந்த வீட்டோட பட்ஜெட் 54 லட்சம் மட்டும்தான்.